எவ்வளோ சகிச்சுட்டு போகிறோங்க. அதுலேயும் குடும்பத்தில் சண்டைன்னு வந்தது பார்த்தீங்களா, ஆம்பளைங்க பார்த்தீங்களா சண்டை போட தெரியாது, அவனுக்கு பேசவே தெரியாது. இல்லை சார், இல்லை சார், ஜென்ஸுக்கு சண்டை போட தெரியாது, ஏன்னா பேசவே தெரியாது. சண்டை ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியே ஃபஸ்ட்டு எடுத்தோடனே லாஸ்ட்டாக என்ன சொல்கிறேன்மா, என்ன சண்டையே ஆரம்பிக்கலடா, லாஸ்ட்டாக என்ன சொல்கிறேன்மா. ஆனால் லேடிஸ் அப்படி இல்லைங்க, அவங்க சாதாரணமாகவே நல்லா பேசுவாங்க. சண்டைன்னு வந்துச்சு வச்சுக்கணும், ரொம்ப நல்லா பேசுவாங்க. அந்த கிமு கிபி எல்லாம் வந்துடும். அன்னைக்கு கூட நீங்கள் என்ன திட்டினீங்களே ஸ்கூட்டர் ஸ்டார்ட் பண்ணும்போதுன்னு, நமக்கு பக்குமா இருக்கும், நம்ம மைண்ட் வாய்ஸ் எப்படி வெளில கெட்டுதுன்னு. அப்படிதாங்க, ஒன்றும் பண்ண முடியாது. எல்லாத்துக்கும் இப்போ ஒரு 30 40 வருஷத்துக்கு முன்னால் ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் சண்டைனா தமிழ் சமூகம் நான் புக்கெல்லாம் பார்த்துருக்கேன், இப்போ கதையிலலாம் படிச்சிருக்கேன். இப்போ இவர் வந்து ஹஸ்பண்ட் வந்து சாயங்காலமாக வரும்போது அரை கிலோ அல்வா 2 முழம் மல்லிப்பூ எடுத்துகிட்டு வந்து தாஜா பண்ணால் ஒய்ஃப் சரியாயிடும். இப்போல்லாம் எவனும் பண்ணுறதில்ல. ஏன் தெரியுமா? அரை கிலோ அல்வா 400 ரூபா விற்கிது, 2 முழம் மல்லி 100 ரூபா விற்கிது. 500 ரூபாய்க்கு போய் இவ்வளோ காஸ்ட்லியாக போய் சரண்டை வரதா விட்டுட்டான். பண்டிகை வரையும் அப்படியே தள்ளின்னு போயிடலான்னு செலவு மிச்சமாகும். ஆனால் புத்திசாலிங்க என்ன பண்ணுறான் சார், ஒன்றும் வாங்குறதில்ல, நேராக போகிறான், ஜன்னலை சாத்திரம் படார்னு கீழே விடுறான், முடிஞ்சு போச்சு. அப்படிதாங்க எல்லாமே அப்படிதான். சிலதுலாம் வேற வழி கிடையாதுங்க. இந்த மனைவி குடும்பத்தோடு போகிறது மகிழ்ச்சின்னு சொல்கிறாங்க, அது போய் பார்த்தவனுக்கு தெரியும். காராக இருந்தால் பரவாயில்லைங்க, நான்லாம் 2 வீலரில் ஒய்ஃபை கூட்டின்னு போவேன். என்ன கஷ்டம் தெரியுமா? அது அதில் என்ன மகிழ்ச்சி வரும்? ஒன்றும் வராது. ஏன்னா இந்த ஸ்கூட்டர் பார்த்தீங்களா, அவன் வந்து என்ஜின் 35 கிலோங்க பின்னால் வச்சிருக்கான், அது தவிர 75 கிலோ. இப்போ நான் மொத்தமே 40 கிலோ தான். முன்னால் வெறும் தகுடு. ஸ்கூட்டரில் ஸ்டார்ட் பண்ணி எங்கே நாடிக்குவோன்னு போயின்னு போவோம். நம்மள மனுஷன் தாங்க, போயினே இருப்போம். எதிர் சைடில் அப்போ தான் ஒரு 40 வயசில் அழகாக ஒரு லேடி போவாங்க. நம்ம டக்குன்னு பிரேக்கை பிடிச்சி நமக்கு பொண்ணு பார்க்கும்போது இதெல்லாம் எங்கே இருந்தது நினைப்போம். ஒரு நினைப்பு தானே. அப்படியே போயின்னு இருக்கும்போது டக்குன்னு பின்னால் ஒய்ஃபு, இங்கே பாருங்களேன் இந்த கடையில் போட்டிருக்காங்க, ஒன்று எடுத்தா ஒன்று ஃப்ரீ, ஒன்று எடுத்தா ஒன்று ஃப்ரீ. நான் சொன்னேன், இது உங்கள் அப்பா சொல்லியிருந்தா பரவாயில்ல, துணி கடைக்கார அண்ணாச்சி சொன்னி என்ன பிரயோஜனம்? அப்படிதாலும் ஒன்று எடுத்தாலும் காசு கொடுக்கணும்ல. ஒன்றும் சார் மரியாதை கிடையாதுங்க. ஆண்கள் வந்து நம்ம தெளிவாக இருக்கும், நமக்கு இவ்வளோதான் மரியாதைனா அவ்வளோதான் மரியாதை, ஒன்றும் பண்ண முடியாது. சார் டாக்டர் வாக்கிங் போக சொல்கிறாருங்க. வீட்டில் வந்து அவங்கக்கிட்ட சொன்னேன், ஆஃப்டர் 40 யாராக இருந்தாலும் வாக்கிங் போகிறது பெஸ்ட்டு டாக்டர் சொன்னார். நான் என் ஒய்ஃபு கிட்ட சொல்கிறேன், 40க்கு மேலே வாக்கிங் பண்ணுமா நீயும் வாயாண்ணா, என் நல்ல மனசுக்கு ஒன்றும் வராதுன்னா. அப்போ வாக்கிங் போகிறவனுங்களாம் கெட்ட மனசா சார்? போயிட்டேன். அப்புறம் தான் தெரிஞ்சுது, மெரினாக்கு போகிற நிறைய ஜென்ஸு சார் நாயை பிடிச்சின்னு வரான் வாக்கிங்க்கு. ஒருத்தர்கிட்ட கேட்டேன், என்ன சார் நாயை எடுத்துன்னு வரீங்க? இது சௌகரியம் சார், கூட கூட பேசாது.
வழியில் சண்டை போடாது. நமக்கே மூச்சு வாங்குச்சுன்னா கூட நீ சிகரெட் நிறைய பிடிக்கிற, அதனால தான் மூச்சு, அதெல்லாம் சொல்லாது சார். அது இல்லாமல் இன்னைக்கு இவ்வளோ மொனை வரையும் வாக்கிங் போனால் போதும்னு நம்ம முடிவு பண்ணால் அதுவும் சரின்னு சொல்லிடான் சார். நான் கரெக்ட் நல்லா இருக்கே நினச்சி நாலுலேருந்து நானும் கூட்டின்னு வரேன் சார்ட்டு வந்துட்டேன். வீட்டுக்கு வரேன், என் ஒய்ஃபு சோஃபாவில் போய் அப்படி கண்ணு மூடினுக்கிறேன். பயந்துட்டேன். நீ திருப்பி தூங்குறியான்னு. இல்லை இல்லை தியானம்னா. அப்புறம் உண்மையிலே பயம் வந்தது சார். எப்பவுமே தியானம் இருந்ததுன்னா அமைதி வரும். தமிழ்நாட்டில் எப்போவாது தியானம் ஆரம்பிச்சா தான் பிரச்சனை ஆரம்பிக்குது. சரியா? என்ன பண்ணுறதுனே தெரியல எனக்கு. என்னன்னா இவ உண்மையிலேயே தியானம் பண்ணுறாளா இல்லை சாயங்காலம் போட போகிற சண்டைக்கு வந்து பாயிண்ட் சேர்க்குறாளா, ஒன்றும் புரியல. எதுவாக இருந்தாலும் சரி, மரியாதை என்பது நமக்கு கிடைக்கலன்னா விட்டுடணும் சார். டாக்டர் எங்க சொல்கிறாரு, ரெண்டு நாள் தங்கிட்டு போங்க சுகர் குறைக்கணும்னு. என் ஒய்ஃபு கிட்ட சொல்கிறேன், இருந்துட்டு போறியான்னு. ஏன்? ஹாஸ்பிட்டலுக்கு காசு தர, டாக்டருக்கு ஃபீஸ் தர, ஊசி போகிறதுக்கு நர்ஸ் வருது, நான் எதுக்கு? நான் இருந்தா அனாவசியமாக சண்டை வரும். எங்க அப்போவே ஆஸ்பத்திரிலேயே அனாவசியமாக சண்டை வரும்னு டாக்டர் வந்துட்டார். பெரிய டாக்டர் கிட்ட சொல்கிறான், சார் இவர் சாப்பாடு விஷயத்தில் நான் சொல்கிறத கேட்க மாட்டாருன்னு தான் சொல்லணும். பொதுவாக டாக்டர் நம்ம சுப்ரீம் கோர்ட் ஜட்ஜ் மாதிரி பொதுவாக டாக்டர் இவர் நான் எது சொன்னாலும் கேட்க மாட்டாரு டாக்டர் அப்படின்னு. அந்த ஆள் உடனே இடுப்பில் கையை வச்சுன்னு எஸ் வி ரங்காராவ் மாதிரி, என்ன மிஸ்டர் மோகன சுந்தரம் ஒய்ஃப் சொல்கிறது எதுவுமே கேட்குது இல்லையாமே, அவர் என்னமோ அவங்க ஒய்ஃப் சொல்கிறது கேட்குற மாதிரி. டேய் யாரா கேட்டோம், அதனால தானே நல்லா இருக்கிறோம், கொஞ்சமாச்சும் நல்லா இருக்குது, அதனால தானே.
ShareChat.